அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள மை கராத்தே இன்டர்நேஷனல் கராத்தே பயிற்சி மையத்தில் ஐந்து வயது முதல் கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர்கள் வரை தற்காப்பு கலையான கராத்தே பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது இந்த மையத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் மாவட்ட மாநில தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகின்றனர் இந்நிலையில் கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் சென்னையில் நடைபெற உள்ள மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வாகி உள்ளனர் கோவை பீலமேடு பகுதியில் நடைபெற்ற இந்த போட்டியில் சப் ஜூனியர் ஜூனியர் மற்றும் சீனியர் ஆகியோர்களுக்கு பல்வேறு எடை பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன கோவை பொள்ளாச்சி காரமடை என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இதில் தனிநபர் மற்றும் குழு என கட்ட குமித்தே போட்டிகள் நடத்தப்பட்டன இந்த போட்டிகளில் கலந்து கொண்ட மை கராத்தே இன்டர்நேஷனல் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஐந்து தங்கம் பத்து வெள்ளி பத்து வெண்கலம் என இருபத்தைந்து பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர் இந்நிலையில் கராத்தே போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மை கராத்தே இன்டர்நேஷனல் மையம் சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது இதில் மையத்தின் நிறுவனர் தியாகு நாகராஜ் மற்றும் பயிற்சியாளர்கள் சிவமுருகன் அரவிந்த் விதுசங்கர் சரவணன் விமல் பிரசாத் பவிலாஸ் நரேந்திரன் பிரசாத் தேவ மற்றும் மாணவர்கள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் என் பேர் யாஷா நான் இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் கராத்தே சாம்பியன்ஷிப் எம்ஆர் கல்யாண மண்டபத்தில் நடந்துச்சு அங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் என்கூட டுவெண்ட்டி பேர் மை கராத்தே இன்டர்நேஷனல்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் நாங்கள் எல்லாருமே வின் பண்ணோம் நான் கட்டா குமுத்தே நிறைய ஈவெண்ட் இருந்துச்சு குமுத்தே எல்லாம் பிரான்ஸ் மெடல் அடித்தேன் இப்போ நெக்ஸ்ட் ஈவெண்ட் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் வந்து சென்னையில் நடக்குது ஏப்ரல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் அதில் செலக்ட் அதில் வின் ஆகி செலக்ட் ஆகிறவங்க வந்து நேஷனல்ஸ் தெஹராதுவில் நடக்குது நாங்கள் ரொம்ப நாளாக இதை ஸ்ட்ரெயினிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு இதே மாதிரி எல்லாருமே ஸ்போர்ட்ஸுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறோம் இதனால எனக்கு நிறைய கான்ஃபிடென்ஸும் இருக்குது என் பேர் சிவமுருகன் நான் நான் மைக்கராத்தி இன்டர்நேஷ்னலில் சீஃப் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன் நாங்கள் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் டோர்னமெண்ட் அட்டன் பண்ணியிருந்தோம் கிட்டத்தட்ட நானூறு பேர் வந்திருந்தாங்க அதில் நானூறு பேர் வந்திருந்தாங்க அதில் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கட்டான் கூமட்டியில் வேரியஸ் கேட்டகிரியில் இறங்கி கோல்டு சில்வர் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருந்தாங்க இதுக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் முன்னாடியே ட்ரைனிங் ஆரம்பிச்சிருந்தோம் எதுக்காகனா டிஸ்ட்ரிக்காக இல்லை நெக்ஸ்ட் அப்கமிங் ஸ்டேட் நேஷனல் தேராது ஒன்று நேஷனல் நடக்குது ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் சென்னையில் நடக்குது ஸோ இதுலேயும் வந்துட்டு போயிட்டு நல்லா கோல்டு சில்வர் ப்ராடிஸ் பிரான்ஸ் வந்துட்டு வின் பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போவே ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இதுக்கு சான்ஸ் கொடுத்த மைக்கராத்தி இன்டர்நேஷ்னல் சீஃப் இன்ஸ்ட்ரக்டர் தியாகூர் நாகராஜ் மிச்ச எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் எனக்குறோம் ரொம்ப தேங்க்ஸ்